ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நாம் பார்த்தோம் எப்படி ஆத்திமிக்கு பலவிதமான மாயாக்கள் வந்தது, எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்ட்டு நாம் பார்த்தோம். நேற்று கூட அந்த பணியாட்கள் ஆத்திமை அந்த கற்களால் அடித்து துவைத்து போயிருந்தார்கள். அப்போ அந்த மந்திரவாதி சொன்னான், அட பைத்தியக்காரர்களே, போய் பாருங்கள், ஆத்திம் சாகாமல் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த விசித்திர காட்சியை போய் பாருங்கள் அப்படின்னு அனுப்பி வைத்தான் அந்த மந்திரவாதி அவருடைய பணியாட்களை அப்படி என்று நாம் நேற்று பார்த்தோம். அந்த ஏவலாட்கள் சென்று பார்த்தபொழுது ஆத்திம் அமைதியாக அமர்ந்திருப்பதை கண்டார்கள். இது என்ன விந்தையாக இருக்கிறது அப்படி என்று அந்த பணியாட்கள் வியந்தே விட்டார்கள். அவர்கள் எரிந்த கற்கள் அத்தனையும் ஆத்திம் அருகே பயனற்று விழுந்துவிட்ட விஷயம் பாவம் அவர்களுக்கு எப்படி தெரியும்? மீண்டும் ஆளுக்கு ஒரு பாறாங்கல்லை ஏந்தியபடி பாதாள குழியினுடைய முகப்புக்கு சென்று மொத்தமாக எல்லா கற்களையும் அதனுள் எரிந்தார்கள். இந்த செய்தியை தெரிவிக்க மந்திரவாதியின் முன் அவர்கள் ஆஜரான பொழுது மீண்டும் அவன் சிரிக்கத்தான் செய்தான் அந்த மந்திரவாதி. ஆகவே மீண்டும் ஒரு முறை பாதாள குழியை அடைந்த எல்லா அந்த ஏவலாட்கள் ஆத்திமை உயிருடன் கண்டார்கள், வியந்தார்கள். மறுபடியும் கல் மாறி பொழிய தொடங்கினார்கள். இது போல நடந்து கொண்டே இருந்தது. இப்படியாக 7 நாட்கள் அவர்கள் தொடர்ந்து அந்த கல்மாரி பொழிய தவறவே கிடையாது. கடைசி வரை ஆத்திம் சாகாமலேயே உயிருடனே இருந்தார். அவரை தாக்கிய கற்கள் அத்தனையும் அவரை சுற்றிலும் மலை போல குவிந்து கிடந்தன. அதை கண்ட அந்த ஏவலாட்கள் வியந்தார்கள். ஆத்திம் அவர்களை நோக்கி, உங்கள் முயற்சி அனைத்தும் வீண்தான் என்பதை நீங்கள் அறியாமல் கல்மாறி பொழிந்தீர்கள். இவைகளெல்லாம் நான் மாண்டு போவதாயிருந்தால் அப்பொழுதே உன் எஜமானுடைய நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டிருப்பேனே. அப்படி என்னை தீர்த்து கட்டும் சக்தி உங்களுக்கு இல்லை. உங்கள் எஜமானாக இருந்தால் அப்பொழுதே நான் நெருப்பு குழியில் மாண்டு போயிருப்பேன் அல்லவா அப்படின்ட்டு கேள்வி கேட்டார் ஆத்தியம் அவர்களை நோக்கி. போகட்டும், இனி நடக்க வேண்டியதை கவனிப்போம். உங்களிலே யாராவது என்னை முன்பு நான் இருந்த அந்த தடாகத்தருகே கொண்டு சேர்ப்பிக்க முடியுமா? அப்படி சேர்ப்பித்தால் அவர்களுக்கு என்னுடைய முத்து மோதிரத்தை கொடுக்கிறேன். எனக்கு மிகவும் தாகமாகி இருக்கிறது என்று சொன்னார்.
அதை கேட்ட அந்த ஏவலாட்கள், எங்களுக்கு எதற்கு அந்த மோதிரம், எங்கள் எஜமானருக்குத்தான் அது தேவை என்று சொல்கிறார். அதனால் ஏற்படும் நன்மையை அடைய அவர்தான் ஆசைப்படுகிறார். இதை வைத்துக் கொண்டு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்றார்கள். ஆனால் அவர்களிலே ஒருவன் மட்டும் ஆத்திமுக்கு ஆறுதலிக்கக்கூடிய வகையில் தைரியம் சொன்னான். பொழுது போகட்டும், தடாகத்திற்கு உன்னை அழைத்து செல்கிறேன். இதை அவன் ரகசியமாக சைகை காட்டி சொன்னான். அந்த ஏவலாட்கள் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவனுக்கு தம் நன்றியை தெரிவித்துக் கொண்டார் ஆத்திம் சைகை மூலமாக. இரவு நேரம் வந்தது, ஜாமமும் கழித்தது. வேதாளங்கள் அத்தனையும் நல்ல உறக்கத்தில் ஆழ்ந்து போயிருந்தன. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு வேதாள பணியால் மட்டும் கண்ணுறங்காமல் விழித்து கொண்டே இருந்தான். முத்து மோதிரத்தை பரிசாக பெற வேண்டும் என்ற ஆசை அந்த வேதாளத்திற்கு. அதனால்தான் உறக்கமே இல்லால் விழித்து கொண்டிருந்தது. அதனால் தான் தூக்கத்தை கூட அவர் பொருட்படுத்தாமல் விழித்திருந்தது அந்த வேதாளத்தில் ஒருத்து. நள்ளிரவானதும் அந்த ஆசை பிடித்த வேதாளம் மெதுவாக எழுந்து சென்று மெல்லிய குரலில் ஆத்திமை அழைத்து மேலே வருமாறு சொன்னது. பாதாள குழியிலிருந்து மேலேறி வருவதற்கு சாத்தியப்படவில்லை என்று ஆத்திம் கூற, அதற்கு பணியாளான அந்த வேதாளம் தன் சக்தியை பிரயோகித்து இறக்கை முளைத்த இரு வேதாளங்களை சிருஷ்டித்து அவை இரண்டும் பாதாள குழியில் குதித்து ஆத்திமை தூக்கி கொண்டு அந்த தடாகம் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி பறந்தன. நொடி பொழுதில் அந்த இடத்தை அடைந்து விட்டார் ஆத்திம். ஆத்திம் குளத்தை அந்த கண்டதும் வேக வேகமாக சென்று உடைகளை கலைந்து துவைத்து கொண்டு நீராடி எழுந்தார். அப்பொழுது வேதாளம் அந்த மொகாக மோதிரத்தை அபகரிக்கக்கூடிய நோக்கத்தில் ஆத்திமை நோக்கி, ஓ ஆத்திம், உன்னை பாதாள குழியிலிருந்து என் மந்திரத்தை சக்தியால் வெளியேற்றி இங்கு கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறேன். நீ சொன்னபடி அந்த மோதிரத்தை எனக்கு சீக்கிரமே கொடுத்து அனுப்பு, நேரமாகிறது என்று துரிதப்படுத்துகிறது அந்த வேதாளம். அதற்கு ஆத்திம், ஏ வேதாளமே, நீ எனக்கு உபகாரம் செய்தது என்னமோ உண்மைதான், அதை நான் மறுக்கவில்லையே. அதற்காக என் நன்றியை நீ வேண்டுமானாலும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் ஆனால் என்று இழுத்தார், வார்த்தை முடிக்காமல்.
உன் நன்றியை நான் வேண்டவில்லை, எனக்கு தேவையானது அந்த முத்து மோதிரம்தான் என்று எரிந்து விழுந்தான் அந்த வேதாள தலைவன். உதவி செய்த வேதாளமே, சிந்தித்து பார், இந்த மோதிரம் என்னுடைய அத்தியந்த நண்பனுடையது. அவனை பார்ப்பது போல இதை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட அருமையான ஒரு பொருளை என் உயிரை உனக்கு நான் தர எப்படி சம்மதிப்பேன்? இந்த மோதிரத்தை காட்டில சிறந்த பொருளை உனக்கு தர நான் எண்ணியிருக்கிறேன். ஷாம் அமர் என்னும் மந்திரவாதியை கொன்றதுமே உன்னை இவ்வூருக்கு பாதுஷாவாக ஆக்குகிறேன். அதை விட வேற என்ன வேண்டும் உனக்கு என்று சமாதானம் மொழிந்தார் ஆத்திம். ஷாம் அமர் என்பது அவர் அந்த மந்திரவாதி. வேதாளம் அவரை விடவில்லை. இந்த மோதிரத்தை தவிர வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை என்று ஒரே பிடியாக பிடித்தது. அறிவு மழுங்கிய வேதாளமே, உண்மையிலே நீ இதை அடைய வேண்டும் என்று விரும்பியிருந்தால் ஆண்டவன் பெயரால் கேட்டிருக்க வேண்டும். அப்பொழுது நானும் மறுக்காமல் கொடுத்திருப்பேன் என்று சொன்னார் ஆத்திம். சரி, அப்படியே கேட்கிறேன் என்று ஒப்பிய வேதாளம், எங்களுக்கெல்லாம் இஷ்ட தேவனாக உள்ள சைத்தான் பேரில் கேட்கிறேன், இங்கே கொடு பார்க்கலாம் என்று கேட்டது. அதை கேட்டதும் ஆத்திமுக்கு வந்தது பாரு ஒரு கோபம். அறிவு கெட்ட வேதாளமே, உலகை படைத்து அந்த உலகில் உயிர் வாழும் அத்தனை ஜீவராசிகளும் படைத்துள்ள என் ஆண்டவனுக்கு ஒருவனைத்தான் நான் ஏற்றுக்கொள்ள முடியும். நீ சொல்லும் அந்த சைத்தானை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன் இஷ்டப்படி நான் கேட்டுக்கொள்ள மாட்டேன். ஏதோ எனக்கு உதவினாய் என்பதற்காக இதுவரை உனக்கு அவகாசம் அளித்தேன். இல்லையேல் என்ன செய்வாய்? அற்ப புழுவே, உன்னை இந்த குளத்திலே போட்டு அமுக்கி கொண்டு விடு போகிறேன் பார் அப்படி என்று கர்ச்சித்து கொண்டது அந்த கோபம் கொண்ட வேதாளம். இனி தாமதிக்க கூடாது என்று எண்ணியபடி ஆத்திம் இஸ்மே ஆஜம் அந்த மந்திரத்தை ஓதத் தொடங்கினார். அதே போலவே அந்த வேதாளமும் ஏதோ மந்திரத்தை ஜபிக்க தொடங்கியது. ஆனால் இஸ்மே ஆஜம் என்ற மந்திரத்தின் முன்பாக வேதாளத்தின் சைத்தான் மந்திரம் நிற்க முடியாமல் தவிடு பொடியாகி விட்டது. இஸ்மே ஆஜம் மந்திரத்தினுடைய சக்தியை தாங்க முடியாத வேதாளம் ஓடோடொன்று ஓடிய விட்டது. மந்திரவாதியான தன் எஜமான் அறிந்ததால் தனக்கு சரியான தண்டனை கிடைக்குமோ என்ற பயத்தினால் முன்பு விட்டு வந்த அந்த பாதாள குழியின் முகப்புக்கு சென்று அங்கே தூங்கிக் கொண்டிருந்த தன் சகாக்களுடன் படுத்துக் கொண்டது அந்த வேதாளம். மறுநாள் பொழுது விடிந்ததும் வழக்கம் போல எல்லா வேதாள பணியாட்களும் ஒவ்வொன்றாக குழிய பார்த்தது. ஆனால் அவைகள் அடைந்த ஏமாற்றத்தை சொல்லி முடியாது. ஐயோ, அந்த கைதி தப்பிவிட்டானே என்றது ஒரு வேதாளம் தாளாத மனவேதனையோடு.
எஜமானனுக்கு என்ன பதில் சொல்வது என்று வருந்தியது வேறொரு வேதாளம். இந்த முறை நம்மை எல்லாம் நிச்சயம் கொன்று போட்டு பழி தீர்த்து கொள்ளத்தான் போகிறார் எஜமானர் அப்படி என்று மீளா துயரத்தோடும் வாட்டமடைந்த முகத்தோடும் கூறி கண்ணீர் விட்டது பிரிதொரு வேதாளம். கடைசியாக அந்த வேதாள கூட்ட தலைவி கோலாகலமாக வரிசையாக அணிவகுத்து சென்று மந்திரவாதியின் முன் தலை வணங்கி நின்றன. பராக்கிரமம் மிக்க பாதுஷா, நாங்கள் காவல் காத்து கொண்டிருந்த அந்த கைதி எப்படியோ பாதாள கிணற்றில் இருந்து தப்பிவிட்டான் என்று ஒருமித்த குரலில் ஓலமிட்டன. அதை கேட்ட மந்திரவாதி திக்பிரமை அடைந்தவனை போல ஒரு கணம் அப்படியே அசைவற்று நின்று விட்டான். மறுகணமே தன்னை உணர்ந்தவனாய் மாயஜல புத்தகத்தை புரட்டி பார்த்தான். முன்னால் இரவு நடந்த அத்தனை விஷயங்களும் அந்த புத்தகத்தின் மூலம் புரிந்து கொண்ட மந்திரவாதி ஆத்திமை தப்பிவித்தது சாமாக் என்ற வேதாளம் தான் என்பதை அறிந்து கொண்டான். உடனே அவனுக்கு எங்குமில்லாத ஆத்திரமும் கோபமும் கொந்தளித்தது. சாமாக் என்ற அந்த வேதாளத்தை கடுமையாக நோக்கினான் மந்திரவாதி. அவன் கண்ணிலே கோபக்கனல் பறந்தது. நன்றி கெட்ட ஜென்மமே, என் உப்பை தின்று எனக்கே துரோகம் செய்து விட்டாயே. நீ செஞ்ச நயவஞ்சக குற்றத்திற்காக நான் அளிக்கப் போகும் மரண தண்டனையை ஏற்றுக்கொள்ள தயாராகிக் கொள் என்று கர்ஜித்தான். பாவம், அந்த வேதாளம் புலனடுங்கி போய் நின்றது. தான் செய்த குற்றத்திற்குரிய மரண தண்டனையிலிருந்து நிச்சயம் தப்ப முடியாது என்று உணர்ந்த வேதாளத்திற்கு ஒரு யுக்தி தோன்றியது. மந்திரவதை காட்டிலும் சக்தி வாய்ந்துள்ள ஆத்திமிடம் சென்று சரணம் அடைய வேண்டும் என்பதுதான் அது. அதன்படியே தன் சகாக்களாகிய மற்ற வேதாள கூட்டத்தினின்றும் திடீரென்று மறைந்து விட்டது அந்த சர்மாக் என்ற வேதாளம். பார்ப்போம், அந்த சர்மாக் என்ற வேதாளம் என்ன செய்தது? நாளைக்கு ஆத்திமை அடைந்து விட்டதா இல்லையா, ஆத்திமதிக்கு உதவி செய்தாரா இல்லையா அப்படின்று நாளைக்கு பார்ப்போம் இதனுடைய தொடர்ச்சி. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நான் பார்த்தோம் எப்படி ஆத்திமிக்கு பலவிதமான மாயாக்கள் வந்தது, எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்று நாம் பார்த்தோம். நேற்று கூட அந்த பணியாட்கள் ஆத்திமை அந்த கற்களால் அடித்து துவைத்து போயிருந்தார்கள். அப்போ அந்த மந்திரவாதி சொன்னான், அட பைத்தியக்காரர்களே, போய் பாருங்கள், ஆத்திம் சாகாமல் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த விசித்திர காட்சியை போய் பாருங்கள் அப்படின்னு அனுப்பி வைத்தான் அந்த மந்திரவாதி அவருடைய பணியாட்களை அப்படி என்று நாம் நேற்று பார்த்தோம். அந்த ஏவலாட்கள் சென்று பார்த்தபொழுது ஆத்திம் அமைதியாக அமர்ந்திருப்பதை கண்டார்கள்.